அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பி ஸ்டூடெண்ட்ஸ்க்கான பதிவு இது. தமிழகத்தில் 2436 ஆசிரியர்களுக்கான பணி நியமன ஆணை 24ஆம் தேதி வழங்கப்படும் என்று கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளார். 2011ஆம் ஆண்டிற்கு பிறகு பள்ளிக்கல்வித்துறை சார்பில் வழங்கப்பட உள்ள மிகப்பெரிய பணி நியமன ஆணை வழங்கும் நிகழ்ச்சி இது என்றும் கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள பள்ளி தலைமை ஆசிரியருக்கான மாநில அளவிலான அடைவுத் தேர்வு குறித்த ஆய்வுக் கூட்டம் கள்ளக்குறிச்சியில் நீலமங்கலத்தில் உள்ள ஏகேடி பள்ளி கலையரங்கில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பேட்டியளித்தார். அப்போது கூறியதாவது: தமிழகத்தில் வருகிற 24ஆம் தேதி 2434 இடைநிலை ஆசிரியர்களுக்கான பணி நியமன ஆணை வழங்கப்பட உள்ளது. இந்த ஆணைகள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்க உள்ளார். 2011ஆம் ஆண்டிற்கு பிறகு பள்ளிக்கல்வித்துறை சார்பில் வழங்கப்பட உள்ள மிகப்பெரிய பணி நியமன ஆணை வழங்கும் நிகழ்ச்சி இது. இந்த நாள் பள்ளிக்கல்வித்துறையின் பெருமை மிகுந்த நாளாக அமையும். முதலமைச்சர் பொறுப்பேற்ற நாள் முதல் பகுதி நேர ஆசிரியர்களின் உணர்வுகளை மதிக்கும் வகையில் ஊதிய உயர்வு, வயது வரம்பு தளர்வு, பணிமாறுதல், கலந்தாய்வு உள்ளிட்டவை செய்து வருகிறார். பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்வோம் என்று தேர்தல் வாக்குறுதியில் உறுதி அளித்துள்ளார். அதற்கேற்ப கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு வரும் என்று கல்வி அமைச்சர் கூறினார். தமிழ்நாட்டில் நிதி நிலைமைக்கேற்ப தகுந்த முடிவை உரிய நேரத்தில் எடுப்பார் என்றும் கூறியுள்ளார். இந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு 24ஆம் தேதி பணி நியமன ஆணை வழங்கப்பட உள்ளது. ஏற்கனவே 14ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை யாருக்கு எங்கெங்கே பணியிடங்கள் என்பதை தேர்ந்தெடுத்தது. பணி நியமன ஆணை எல்லாருக்கும் 2011க்கு பிறகு இவ்வளவு ஆண்டுகள் கழித்து இப்போது இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இதைத் தொடர்ந்து இனி ஒவ்வொரு ஆண்டும் இடைநிலை ஆசிரியர்களுடைய காலியிடங்கள் இந்த தேர்வு மூலம் நடைபெறும். இந்த தேர்வுக்கு வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் பணி நியமன ஆணையை பெற்று அவரவர்கள் உரிய இடத்தில் ஜாயின் பண்ணுவாங்க. மற்றவங்களுக்கும் இந்த தேர்வில் வந்து கிடைக்காதவங்களுமே தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த தேர்வு சரியாக நடைபெற்றால் அனைவருமே எளிதாக இந்த தேர்வில் வெற்றி பெற்று போஸ்டிங் போயிடலாம். பட் இந்த டைமு இவ்வளோ நாட்கள் கேஸ் போட்டு பல விதமான பிரச்சனைகளிலிருந்து முடிவு எட்டப்பட்டுள்ள நிலையில் இந்த போஸ்டிங் போடுறாங்க. இனி வருங்காலங்களில் இந்த மாதிரி டைம் லேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா எல்லா விதமான கேஸுக்கும் பதில் கிடைத்ததுனால மாணவர்கள் வந்து படிக்கக்கூடியவர்கள் இனி இடைநிலை ஆசிரியருக்கான முறையான பயிற்சி எடுத்து படித்து கொண்டிருந்தால் நீங்களும் இடைநிலை ஆசிரியர் ஆகலாம். இந்த பணி நியமன ஆணை பெறும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் Unique Academy சார்பாகவும் எனது சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது யூனிக் அகாடமியின் சேர்மன் கல்வியாளர் முனைவர் ஜே. கோவிந்தராஜ். நன்றி.